வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கும்பகோணத்தில் நெல் கொள்முதலை தனியாருக்கு தாரை வார்க்கும் முடிவினை கைவிட வலியுறுத்தி நெல் மணிகளை தரையில் கொட்டி விவசாயிகள் நூதன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். கும்பகோணம் தலைமை அஞ்சலகம் முன்பாக விவசாயிகளின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல் கொள்முதலில் மாநில அரசே நேரடியாக விவசாயிகளிடம் கொள்முதல் செய்து வருகிறது. புதிய உணவுக் கொள்கையால் மாநில அரசின் நெல் கொள்முதலுக்கு ஒன்றிய அரசு தடை ஏற்படுத்தி நெல் கொள்முதலில் தனியாருக்கு தாரை வார்க்கும் ஒன்றிய அரசின் நடவடிக்கைகளை கைவிட வலியுறுத்தியும், மாநில அரசு தமிழ்நாட்டில் இந்த முடிவுகளை அமல்படுத்தக் கூடாது என வலியுறுத்தியும், தற்போது நடைமுறையில் உள்ளபடி மாநில அரசே விவசாயிகளிடமிருந்து நேரடியாக நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும், CPI சார்பு அமைப்பான தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் கும்பகோணம் தலைமை அஞ்சலகம் முன்பு நெற்பயிர்களை கையில் ஏந்தியும் நெல் மணிகளை தரையில் கொட்டியும் மாவட்ட துணைத் தலைவர் AM Ramalingam தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோரிக்கைகளை விளக்கி AITUC மாநில செயலாளர் தில்லைவனம் உரையாற்றினார். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட துணைச் செயலாளர் செந்தில்குமார் தீர்மானங்களை முன்மொழிந்தார். மாவட்ட நிர்வாகிகள் TR Kumarappa, Guru Siva, Chinnathurai, Rajendran, AG Balan, Ravi, Manimurthy, Saranya, Saravanan, Srinivasan, Narayanan உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.